ஒவ்வொரு விழாவின் தொடக்கத்திலும் நாம் எல்லாம் அறிந்ததே ஒரு பாடல் ஒலிக்கும். அதுபோல நம்முடைய இந்த வன்னிய இனத்தினுடைய விழாவினுடைய தொடக்கத்திலே நாம் மாவீரனை வணங்கி இவ்விழாவினை தொடங்கலாம் என்பது அனைவருடைய விருப்பம். ஆதலால் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய உள்ளத்தினால் நம்முடைய மாவீரனை உருவப்படத்தை பார்த்து வணங்க வேண்டும் என்பது அனைவரும் விருப்பம். முதலில் வணங்குவோம். கைகளை குவித்து கண்களை மூடி ஒரு நிமிடம் மாவீரனை மனதிற்குள் உள்வாங்குங்கள். நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திற்குள்ளும் மாவீரன் விருட்சமாக இருக்கிறார். மாவீரனுக்கு வீர வணக்கம் என்ற அதை அரங்கம் அதிர அனைவரும் சொல்லுங்கள். மாவீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரனுக்கு நன்றி. அமைதியாக அமருங்கள். விழா இனிதே தொடங்குகிறது.
என் இனமான சொந்தங்களே, அமைதியா உட்காருங்க. நாம செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும் நமக்கு ஏராளமாக நமது முன்னோர்கள் விட்டு சென்றுள்ளார்கள். அந்த பணியினை மாவீரன் காடுவெட்டியாருக்கு பிறகு அவருடைய புதல்வன் தமிழ்நாட்டிலே எனது தந்தை என்ன செய்தார், அதை விட என் தந்தை 8 அடி பாய்ந்தார் என்றால் நான் 64 அடி பாய்கிறேன் என்று அனைத்து விடுத்து உங்கள் எதிரே அமர்ந்திருக்கிறார் காடுவெட்டியார். அந்த கொள்கையினை, கோட்பாட்டினை இந்த 20ஆம் நூற்றாண்டில் நான் எடுத்து செல்கின்றேன். வன்னியர்கள் அதிகமாக வாழ்கின்ற 15 மாவட்டங்களில் வன்னியர்களுக்கு ஒரு குறை என்றால் ஒரு சுற்றுகளை நீட்டுங்கள், சாதிக்க காத்திருக்கின்றேன், சாதனை செய்ய காத்திருக்கிறேன் என்று உங்களிடையே இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த நல்ல நாளிலே நமது வன்னியர் குலம் ஏன் கடந்த 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏன் முன்னேறவில்லை என்ற ஒரு காரணத்துக்காக சேலத்திலே பிறந்த அர்த்தநாரீஸ்வரர் வருவார் எம்பி அவர்கள் அப்படியே வந்து ஊர் ஊராக அவர் மனைவியை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் பெரும்பாலான வாழ்கின்ற வன்னியர்கள் குக்கிராமங்களுக்கு சென்று இந்த வன்னிய சமுதாயத்தை அமைத்து சேலத்திலே 40,000 50,000 வன்னியர்களை ஒன்றிணைத்து இந்த சமுதாயம் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும், மீட்டெழுய வேண்டும், அடிமை விலங்குகள் ஒழிக்கப்பட்டு திரிக்கப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காக மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டிலே வன்னியர் பொருளாதாரம் வளர வேண்டும், வன்னியர்கள் வாழ வேண்டும், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் இதை செய்யணும்னு சொல்லிட்டு அவர் மறைந்துவிட்டார். அதை எவ்வளோ வந்த பின்னாடி வந்த எத்தனையோ தலைவர்கள் அதை செய்ய அந்த அளவுக்கு இல்லை. அந்த நிலையை தூக்கி நிறுத்துவதற்காக இன்றைக்கு மாவீரர் காடுவெட்டியாருடைய புதல்வன் இளம் காடுவெட்டியார் அந்த பொறுப்பை என் தந்தை செய்கின்ற பணியை நான் செய்கிறேன் என்று வீர முழக்கமிட்டு சிங்கமென கர்ஜித்துக் கொண்டு உங்க எதிரே உட்கார்ந்திருக்கிறார். அதனால் என் இளம் சிங்கங்களே, அவரை கூப்பிட்டு இன்றைக்கு துக்ளக் ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள் எங்களிடம், 200 ஆண்டுகளுக்காக உங்களுக்கு யாருமே செய்யவில்லை, உங்களுடைய ஆஸ்துவன் தான் அர்த்தநாரீஸ்வரர் வருவா, அவர் நீங்கள் எப்படி வாழ வேண்டும், உங்க வீட்டு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அவர் வாழ்ந்த சபதத்தை முடிக்க தமிழ்நாட்டிலே காடுவெட்டியார் மகன் ஒருவர் தான் உள்ளார் என்பதை அடையாளம் காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்னும் சற்று நேரத்திலே உங்களிடம் தோன்றி உங்களுடைய உரையாற்ற இருக்கிறார். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம நல்லா இருந்தாதான் எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம மனைவியே நம்ம மதிப்பாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருந்தா ஊரு நல்லா இருக்கும், ஊரு நல்லா இருந்தா உலகம் இருக்கும். அதனால அமைதியா இவர்கள் தான் வன்னியரா அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டிலே நீங்க சிறப்பாக வாழ வேண்டும். அதற்காக தான் இந்த கருத்தரங்கம். அமைதியாக உட்காருங்கள். எதிரிலே வந்து 1000 பேர் போட்டிருக்கோம். அவங்க உங்க சொந்தக்காரங்க எல்லாமே உட்கார சொல்லுங்க. மதிய உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உணவு முடிந்தவுடன் ஒவ்வொருவரும் இந்த தமிழ்நாட்டிலே வந்துருக்காங்க அனைவரும் கிட்டத்தட்ட 5000 பேர் கூப்பிட்டுருக்கோம், வருவாங்க. உணவு சாப்பிட்டு உங்க வீட்டுக்கு போற வரைக்கும் மிக ஜாக்கிரதையாக போகணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நாம எப்படி முன்னேறணுங்கிற ஒரு சிறப்பான கருத்தரங்கு தான் இது. கட்சி கூட்டம் கிடையாது.
அதனால அமைதியா மனிதன் எப்படி வாழணும்னு எப்படி வாழக்கூடாது என்பதை இந்த சத்திரியன் தான் இன்னைக்கு அமைச்சு கொண்டிருக்கிறார். ஒரு கிராமமே ஒரு நகரமே எது இருந்தாலும் அந்த ஊர்ல சாலை வசதி, ஒரு கோயிலை கட்டி, ஒரு குளத்தை கட்டி, இன்னைக்கு சோழ சாம்ராஜ்யத்துடைய கடைசி சக்கரவர்த்தி வீடுகள் பராந்தக சோழன் என்பவன் வீட்டில் இருக்கிற தங்க கட்டிகளை கொண்டு வந்து இங்கே சிதம்பரத்திலே இன்னைக்கு ஒரு தங்க ஓலை அமைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஜாதியை சேர்ந்த நாம் இன்று வீட்டு கிடக்கிறோம். எழ வேண்டும். எழவில்லை என்றால் எழுவோம், வீழ்த்துவோம், வெல்லுவோம். வாழ்க. வணக்கம்.
இறுதியாக மாவீரன் இளம் பார்வதி அவர்கள் சட்டப்பேரவை அனைவரும் உள்ள வரணும். அனைவரும் உள்ள இருக்காங்க.
இந்த மாவீரன் மஞ்சள் படை மற்றும் மாவீரன் விஜய் குருதி சமுதாய அறக்கட்டளை இணைந்து நடத்தும் வன்னியர் பண்பாடு மற்றும் பொருளாதார கருத்தரங்கத்திற்கு
எங்க ஊருக்கு வந்த எங்க மாநில தலைவர் அவர்களுக்கு
சிதம்பரம் நகர பிராமண சங்கம் சார்பாக.
இந்த வன்னியர் பண்பாடு மற்றும் பொருளாதார முன்னேற்ற கருத்தரங்கத்திற்கு நமது சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் துக்ளக் வார இதழின் ஆசிரியர் ஐயா guru moorthi அவர்களே மற்றும் இங்கு மேடையில் இந்த சமுதாயத்துடைய முன்னேற்றத்திற்காக அமர்ந்திருக்கும் திரு டாக்டர் எஸ் தமிழரசன் ஐயா அவர்களே, அண்ணன் ஞானசேகர் சரவணவேல் அவர்களே, அவருடைய சகோதரர் ஞான தங்கவேல் அண்ணன் அவர்களே, அன்பு அண்ணன் சி.ஆர். ராஜன் அவர்களே, அண்ணன் மகேந்திர நாயக்கர் அவர்களே, அண்ணன் ஜெய்ஹரி அவர்களே, அண்ணன் சச்சிதானந்தம் அவர்களே மற்றும் அண்ணன் அன்பரசன் அவர்களே மற்றும் டாக்டர் நாகராஜன் நடராஜன் அவர்களே, மற்றும் இந்த விழாவை இதற்காக அரும்பாடுபட்டு ஏற்பாடு செய்த எனது மாவீரன் மஞ்சள் படை அனைத்து மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர மற்றும் கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும், அதோடு என்றென்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது உயிரினும் மேலான சொந்தக்காரர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கம் வன்னியர் பண்பாடு என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு சமுதாயம், மிக ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு சமுதாயம், படை நடத்தி பாராண்ட பேரினம் இந்த வன்னிய பேரினம். பண்பாடு ரீதியாக பல பல கலாச்சாரங்களை உள்ளடக்கியது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தெற்காசியாவையே கட்டியாண்ட பல சோழ பேரரசுகள் வாழ்ந்த பேரினம் இந்த வன்னிய பேரினம். அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்திலே பிறந்தது நான் செய்த பாக்கியம். என்றும் எங்கள் நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கும், நீங்கா இடம் பெற்றுக் கொண்டிருக்கும் எங்கள் குலதெய்வம் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை வணங்கி, நமது தலைவர் மாவீரன் அவர்கள் பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் அவர்களுடைய கொள்கை என்ன? நமது பிள்ளைகள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த சமூகம் இது பெற்றிருக்கிற இந்த சாபக்கேடிலிருந்து நீங்க வேண்டும், இந்த சமுதாயம் என்றைக்கு மனு கொடுக்கின்ற சமுதாயமா இருக்கு, அது என்னைக்கு மனு வாங்குகின்ற சமுதாயமா மாறுமோ அன்னைக்குதான் இன்னைக்கு நம்ம ஐயா சொன்ன மாதிரி இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நமது சமூக பிள்ளைகள் அனைவரும் கல்வி, வேலை வாய்ப்பு, வர்த்தகம், தொழில் ரீதியாக சினிமா போன்ற அனைத்து துறைகளிலும் இந்த வன்னிய பேரினத்துடைய கால்கள் பதிக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதோடு இன்றைக்கு இந்த வன்னிய பேரினம் என்று சொன்னால் ஒன்னா ரெண்டா இந்த வரலாறு, வன்னியர்களுக்கான வரலாறு வெறும் ஒரு நாள்ல பேசக்கூடிய வரலாறு இல்லை. நீர் மேலாண்மை எடுத்துக்கிட்டா இன்னைக்கு நம்ம சமூகம், நம்ம கோயில் காஞ்சி காமாட்சி கோயில், கைலாசநாதர் கோயிலேருந்து தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டிய மன்னர்கள் வாழ்ந்த சமூகம் இந்த சமூகம். ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கோம்? இந்த சமூகம் மதுவிற்கு அடிமையாகி பிற அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்துக் கொண்டு தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை அடையாம இன்னமும் இந்த சமுதாயம் கூலி வேலை செய்து கொண்டு, விவசாயம் செய்து கொண்டு பொருளாதார ரீதியாக மிகவும் பின்னடை வாழ்ந்த ஒரு நிலைமையிலே இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு இங்க மேடையில் அமர்ந்திருக்கிற இந்த முக்கியமான தொழிலதிபர்கள் மற்றும் தலைவர்களை இங்க உங்க முன்னாடி கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு நான் ஆசைப்பட்டேன். இதுல இந்த மேடையில அமர்ந்திருக்கிற அனைத்து தலைவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருமே நம்ம சமுதாயம் எப்படியோ ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. அதற்காக அவங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சுட்டு இருக்காங்க இந்த சமுதாயத்துக்காக. ஏன்னா இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நம்ம சகோதரர்கள் நம்ம தலைவர்கள் மாதிரி மாவட்டத்துக்கு இந்த வன்னியர் சமுதாயத்தை முன்னாடி கொண்டு வரணும், இந்த சமுதாயம் வந்து ஆள வேண்டும் என்ற எண்ணத்துல பலாயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க. அதை வந்து வெளிக்காட்டுவதற்காக அவர்களை இங்கே அடையாளப்படுத்த வேண்டும், அவர்களை கூப்பிட்டு வந்து இங்க உங்க முன்னாடி நம்ம மரியாதை செலுத்த வேண்டும் என்றுதான் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணோம். நம்ம மக்களுக்கும் தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு நம்ம சமூகம் நல்லா இருக்கணும் எத்தனை பேர் நினைக்கிறாங்கன்றது நம்ம மக்களும் பார்க்கணும். நம்ம இளைஞர்கள் வந்து கருத்துல கொண்டுடணும், நம்ம பசங்க ஏன் இன்னும் முன்னேறாம இருக்காங்க அப்படின்றது. இன்னைக்கு நம்ம கல்வியில நம்மளால வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்க முடியலன்னு சொன்னா வறுமையும் ஒரு காரணம். இந்த சமூகத்துல வறுமை இருக்கு. நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விவசாயம் பண்ணிட்டு நம்ம மக்கள் எல்லாம் கொத்தனாராகவும் கூலி வேலைக்கு போயிட்டு இன்னமும் வீட்டுல வந்து அவங்க சம்பாதிக்கிற காசை கொடுக்காம பெண்களுடைய நம்ம தாய்மார்களுடைய தாலி அடமானம் வச்சு இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்கு இந்த சமுதாயம். ஐயா சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த சமூகம் வந்து மதுவால இன்னைக்கு அடிமையாயிருக்கு. அதை வந்து மீட்டு எடுத்துட்டு வரணும். அரசியல் பேசுறதுக்கு இந்த இடம் இல்லை. ஏன்னா அரசியல் பேசினா மட்டும், ஐயா சொன்ன மாதிரி அரசியல் பேசினா மட்டும் ஒரு சமூகம் முன்னேறிவிடாது. தொழில் ரீதியா எத்தனை தொழிலதிபர்களை உள்ளடக்கியிருக்காங்க, எத்தனை பேர் படிச்ச இளைஞர்கள் அந்த சமுதாயத்துல இருக்காங்கன்றதுதான் அவங்களுடைய பொருளாதார நிலைமை மட்டும்தான் இந்த சமுதாயத்தை வந்து முன்னெடுத்தும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதனால எங்க சொந்தக்காரர்களான நீங்க அனைவரும் நமது மேடையில சிறப்பு அழைப்பாளர்களாக அமர்ந்திருக்காங்க. அவங்க சொன்ன கொள்கைகளை உள்வாங்கணும். நம்ம சமூகம் வந்து என்னைக்கு முன்னேறும் என்று சொன்னா, இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு வக்கீல், வீட்டுக்கு ஒரு டாக்டர், வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர், வீட்டுக்கு ஒரு கலெக்டர், ஒரு மாவட்டத்துல நம்ம சமூகம் எங்க போனாலும் நம்ம சமூகம் இல்லாத இடம் இல்லை. ஆனா அந்த இடத்துல நம்ம ஆளுகிற சமுதாயமா மாற வேண்டும். இன்னைக்கு ஐயா அர்த்தநாரீஸ்வரர் அவர்கள் சொன்ன மாதிரி வன்னியர் ஓட்டு அந்நியர் இல்லை என்று அரசியல் செய்த ஒரே தலைவர் அர்த்தநாரீஸ்வரர் ஐயா அவர்கள் தான். அதை பின்பற்றி இன்னைக்கு நம்ம வந்து இருக்கோம். இந்த சமூகம் வளர வேண்டும் என்று மாவீரன் காட்டுவெட்டியார் அவர்களும் பல மேடைகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அவர்களுடைய 40 ஆண்டு கால வாழ்க்கையை சிறையில பாதி நாள் சிறையில மீதி நாள் நம்ம மக்களுக்காக அளித்த ஒரே தலைவர் நமது மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான். அவர்கள் இந்த இடத்துல நம்மோடு இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் விட்டு சென்ற பணியை எடுத்து நடத்த அவருடைய வாரிசு நான் இருக்கேன். அதனால எங்களுடைய உயிர் உள்ள வரை இந்த சமூகத்திற்காக இந்த சமூகத்துடைய அங்கீகாரத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் போராடி கொண்டிருப்போம் என்றது இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு நான் மட்டும் ஒருவனா பத்தாது, எனது சொந்தக்காரர்கள் அனைவரும் நீங்களும் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நமது சமூகம் முன்னேற வேண்டும் என்ற நமது கொள்கையை அனைவரிடமும் எடுத்து செல்லணும். இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் என்று சொன்னா அது நம்ம சமூக பெண்களை பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட பெண்களை இன்னைக்கு அப்படிப்பட்ட பெண்களை இன்னைக்கு தெய்வமா வணங்குகின்ற ஒரு சமுதாயம் இந்த வன்னிய சமுதாயம். இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சமூகத்தை சீரழிக்கணும் அப்படின்றது வேற எந்த சமூக மக்களுக்கும் நம்ம எதிரி இல்லை, யாரும் வந்து நம்மளை தடையும் சொல்லலை. இந்த சமூக மக்களே தான் இந்த சமூக மக்களை வந்து வீழ்ச்சிக்கான பாதையில கொண்டு போயிட்டு இருக்காங்க, வேற யாரும் இல்லை. என்னைக்கு அதுல இருந்து நம்ம முழிச்சுக்கிறோமோ, என்னைக்கு நம்மளோட நிலைமை மாறணும் என்று சொல்லி நம்ம இளைஞர்கள் எல்லாம் மேல வரணும். இப்ப இன்னைக்கு நாங்க வந்த மாதிரி அடுத்த தலைமுறை வந்து இந்த விஷயங்களை கொண்டு போய் உங்க கிராமங்கள்ல பேசணும். உங்க தந்தை, தாய், அண்ணன், தம்பி எல்லாருக்கும் போய் சொல்லணும், இது மாதிரி நம்ம தலைவருக்குள்ள வந்தது. இன்னைக்கு இருக்கிற அனைத்து நம்ம சமூகத்தில் உள்ள நல விரும்பிகள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க, அவங்க என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்றத நீங்க எல்லாரும் போய் எல்லா கிராமங்களையும் சொல்லணும். இன்னைக்கு ஆண்ட சமுதாயம் அடிமையா இருக்கு. அந்த சமுதாயம் மீண்டும் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகத்துல அனைவரும் படிக்க வேண்டும், அனைவரும் வேலைக்கு செல்ல வேண்டும், அனைவரும் வந்து ஒரு தொழிலதிபராக உருவாக வேண்டும். நம்ம வேலை செஞ்சா மட்டும் பத்தாது. நமது சகோதரர் சக்திவேல் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் வந்து ஐயாவுடைய கருத்தை எடுத்துக்கிட்டு நான் இன்னைக்கு ஒரு ஊதுபத்தி ஃபேக்டரி ஆரம்பிச்சேன். என் கீழே 150லேருந்து 200 இளைஞர்கள் வேலை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி அவர்களை வந்து ஒரு முன்னோடிகளை எடுத்துக்கிட்டு நம்ம இளைஞர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு தொழில் தொடங்கணும். ஏன்னா எந்த இன்னைக்கு மிகப்பெரிய ஓட்டு வங்கியை வச்சிருக்கிற இந்த சமுதாயம் இந்த 15 மாவட்டத்துல, ஆனா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற ஒரு சமுதாயம் அது நம்ம சமுதாயம் மட்டும்தான். இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்க அனைத்து கட்ட போராட்டங்களையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட இந்த நிகழ்ச்சியை இங்க இந்த சிறப்பு அழைப்பாளர்களை ஒண்ணு திரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில கும்பல் அலைஞ்சிட்டு இருக்கு. அது நம்ம சமூகத்துடைய சேர்ந்த கும்பல் தான், வேற யாரும் இல்லை. அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இது காற்றாற்ற வெள்ளம், அணை போட்டு தடுக்க முடியாது. அதனால தலைவர்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாதுன்றதை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க என்னதான் தடுத்தாலும் என்ன தடைகள் போட்டாலும் எங்களுடைய சமூக பணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். எங்களோட இளைஞர்களுக்கான முன்னேற்றத்துக்கான பாதையில் நாங்கள் சென்றுட்டு தான் இருக்கோம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால நீங்க வந்து இன்னைக்கு நாங்க சொல்ற கருத்து என்னன்னா, இன்னைக்கு அனைத்து கட்சியில இருக்கிற பாமக, திமுக, அதிமுக, பாஜக இருக்கிற அனைத்து வன்னியர்களும் தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த வன்னியர்களுக்கு நாங்க என்ன பண்றோம்? நாளைக்கு உங்களுக்கு உங்க கட்சியில உள்ள உங்க பிள்ளைகளுக்கும் தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். இந்த சமூகம் மேல வரணும், இந்த மிகப்பெரிய ஒரு சமுதாயம் மேல வந்தா இன்னைக்கு அரசாங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம சரியா பயன்படுத்தி அனைத்து துறையிலையும் நம்ம வந்து நம்மளுடைய கால்களை பதிக்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம உங்களுக்காகவும் சேர்த்து பேசி கொண்டிருக்கோம். அதனால இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அனைத்து கட்சியில இருக்கிற தொண்டர்களும் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த வன்னியர் சமூகத்தை தூக்கி நிறுத்தவோ தூக்கி பேசுறதுக்கு யாரும் வரவில்லை, முன் வர மாட்டாங்க. அதை வந்து நம்ம தான் வந்து அதை செஞ்சுட்டு இருக்கணும். இதற்கு வந்து எதிர்ப்பு இப்ப இந்த சமூக நல அறக்கட்டளை, அதாவது மாவீரர் மஞ்சள் படை யாருக்கும் எதிரான ஒரு அமைப்பு கிடையாது. அனைத்து வன்னியர்களுக்கான ஒரு பாதுகாப்பு அமைப்பாக தான் இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது வந்து இவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அடுத்தவங்க நம்மளால அரசியல் பண்ண முடியாது, அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளால அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற எண்ணத்தை முதல்ல விட்டுட்டு, இன்னைக்கு அவங்க வளர்ந்தா இந்த சமூகம் வளரும், அவங்க வளர்ந்தா இந்த சமூக பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்றத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். மாவீரன் காடுவெட்டியாக இருந்த வரைக்கும் நமது பெண்கள் மீது யாராவது ஒருத்தர் கை வச்சுக்க முடியுமா? இன்னைக்கு தருமபுரி அருகே வந்து நம்ம சமூக டிஷர்ட்டை போட்டதுக்காக வந்து நீ எப்படி இந்த டிஷர்ட்டை போட்டுட்டு ஊருக்குள்ள வரலாம்னு சொல்லி ஒரு சமூகம் பேசுறாங்க. மாவீரன் காடுவெட்டியார் இருந்திருந்தா அதுக்கான பதில் வேற மாதிரி இருக்கும். இப்பவும் ஒண்ணு கெட்டு போயிட போறது இல்லை. அடுத்து நேரா தருமபுரிக்கு தான் போறோம். இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு நேரா தருமபுரி தான் போறோம். எங்கெங்கெல்லாம் இந்த சமுதாயம் அடக்கப்படுகிறார்களோ ஒடுக்கப்படுகிறார்களோ அங்க வந்து மாவீரன் மஞ்சள் படையுடைய ஒளி ஒலித்துக் கொண்டிருக்கும், குரல் ஒலித்துக் கொண்டிருக்கும். அதே சமயம் இந்த சமூக அமைப்பு வந்து நம்ம மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் வளர்ச்சிக்காகவும்ன்றதை மட்டும் நம்ம பசங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதை வச்சு எந்த அரசியலும் பண்ணாம எங்களால முடிந்தது இன்னைக்கு இந்த மேடையில இருக்கக்கூடியவர்களை வைத்து எங்களால முடிந்தது இவர்களை ஒருங்கிணைச்சு நம்ம சமூக பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி தரணும், நம்ம சமூக பிள்ளைகளை படிக்க வைக்கணுன்றதுக்கான முன்னெடுப்பை தான் நாங்கள் இங்கே எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அண்ணன் வந்து சொன்னாங்க, நம்ம ஒரு காலேஜ்ல நம்ம பிள்ளைகளுக்கு 50% தான் ஃபீஸு வர வச்சு நாங்கள் முழுக்க இலவசமா சாப்பாடு போட்டு நாங்கள் அவங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே தெரிய மாட்டேது. எத்தனை பேருக்கு வந்து நம்ம பிள்ளைகளை இலவசமா படிக்க வைக்கிறாங்கன்றது தெரியும். அதை தெரியப்படுத்துறதுக்கான ஒரு கருத்தரங்கம் தான் இந்த கருத்தரங்கம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அனைத்து மாவட்டத்திலையும், அதாவது வன்னியர்ல ஒரு தலைவர் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தலைவரை நம்ம உருவாக்கணும், ஒரு தொழிலதிபரை உருவாக்கணுன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். நமது இளைஞர்கள் வந்து நம்ம பேச்சை வந்து நீங்க கேட்பீங்க, தலைவருடைய வழியில செயல்படுவீங்கன்றதை நம்புறேன். ஏன்னா மாவீரன் காட்டுக்கே தன் மூச்சுள்ள வரைக்கும் அரசியல் பேசல, என் சமூகம் அடக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்படவில்லை என்றுதான் அவங்க வந்து கடைசி வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
காடுவெட்டியார் மட்டும் இல்ல, மாவீரன் வீரப்பனார் மாதிரி இன்னைக்கு நம்ம சமூகத்தை பற்றி பேசக்கூடிய ஆட்கள் மிக மிக குறைந்து வந்துட்டாங்க. ஆனா இருந்தாலும் நாங்க இருக்கோம், நாங்க விட்டுற மாட்டோம். இந்த சமுதாயத்தை எங்க வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் நாங்க விட போறதில்லை. மாவீரன் வீரப்பன் எப்படி வந்தாரோ, மாவீரன் காடுவெட்டியார் எப்படி வந்தாரோ, அதே வழியில அவருடைய வாரிசு நான் வந்து இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக என்னிடம் இருப்பேன் என்று இந்த இடத்துல உறுதிமொழி அளிக்கிறேன். இந்த கருத்தரங்க கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த, இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது அனைத்து சொந்தக்காரர்களுக்கும் மாவீரன் மஞ்சள் படை நிர்வாகிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வந்திருக்கிற எனது அழைப்பை ஏற்று வந்திருந்த ஐயா guru moorthi அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு, இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து தலைவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த சமுதாயத்திற்கு வேண்டும். நான் மட்டும் போராடி இந்த சமுதாயத்தை வளர்க்க முடியாது. எனவே உங்கள் அனைவருடைய பங்களிப்பும் இந்த சமுதாயத்திற்காக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை கார்த்தி அவர்கள்.
வன்னியர் பண்பாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சி கருத்தரங்கில் தலைமையேற்று நடத்தி கொடுத்த மாவீரன் குரு kanalarasan அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்திய மாவீரன் மஞ்சள் படையினுடைய மாநில அமைப்பு தலைவர் முத்து குமார் அவர்களுக்கும், ஏ கே வேல்முருகன் அவர்களுக்கும், சூரியமோகன் குமார் ஆர் சோழன்குமார் வாண்டையார் அவர்களுக்கும், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.